Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன குறிப்பு பார்க்க போகிறோம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னடா இது எண்ணெயில் என்னென்னவோ போட்டுட்ருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுக்கு அடுத்ததாக மூட்டு வலி அதிகமாக இருக்கா? கண்டிப்பாக இந்த கீரையை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு மூட்டு வலியே இருக்காது. அது என்ன கீரை அப்படின்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். வாழைப்பூ வாங்கியிருக்கீங்களா? அதை எப்படி க்ளீன் பண்ணணும், அதை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்த்தலாம். சளி தொல்லை இருக்குது, அப்படி இரும்பல் இருக்கா, அவங்களுக்கு உண்டான குறிப்பும் இது உள்ளே இருக்குது. இது எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் இருக்க குறிப்பு எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்புகள் ஆயிரம், அதில் சில உங்களுடன். இன்றைக்கி பார்க்க போகிற இந்த குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாங்க குறிப்பு உள்ள போயிடலாம். ஓவராக சளியோ இரும்பலோ அதிகமாக இருக்குங்களா? அவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இரும்பல் தொல்லையெல்லாம் நீங்கிடும். அது மட்டும் இல்லாத நைட்டில் பார்த்தீங்கன்னா இரும்பி இரும்பி அந்த வறட்டு இரும்பல் வந்து நம்மளை தூங்க விடாது. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க இந்த குறிப்பை நீங்கள் பயன்படுத்தலாம். வெத்தலையை எடுத்துக்கோங்க. வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதனோட காம்பு பகுதியும் நுனி பகுதியும் எடுத்துருங்க. காம்பை எடுத்துகிட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த எரிச்சல் இல்லாத இருக்கும், ரொம்பவும் நல்லதும் கூட. ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் கால் ஸ்பூன் அளவுக்கு அரிசி வச்சுட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா மிளகு ஒரு 4 மிளகு அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்பல்லாம் நல்லாவே க்யூர் ஆகுங்க. அந்த வறட்டு இரும்பலாக இருக்கட்டும், நெஞ்சு சளியாக இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா க்யூர் ஆகும். ஸோ இந்த மாதிரி வெத்தலையை மடிச்சுக்குங்க. காம்பு பகுதியை நீக்கிடுங்க. நீக்கிட்டு இதை வந்து வாயில் அடைக்கட்டி அந்த எச்சில முழுங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சளி தொல்லையெல்லாம் நீங்கிடும். ஃபுல்லாக உங்களால் எடுக்க முடியலன்னா கூட அந்த சாறை மட்டும் நல்லா முழுங்கிட்டிங்கனாலே போதுங்க, தொண்டையில் இருக்க சளி எல்லாமே க்யூர் ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். வடை போடலாம் அப்படின்ட்டு சோம்பு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேங்க. சோம்பு வாங்கிட்டு வந்த உடனேவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தது. ரொம்ப க்ரீனிஷ் கலரில் இருந்ததுங்க. நார்மலாகவே மெலிசாக இருக்க ஒரு க்ரீனிஷ் கலர் சோம்பு கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா பியூர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. பட் இந்த சோம்பு பார்த்திங்கன்னா கலர் ஆட் பண்ண மாதிரி தான் இருந்தது. எப்படி நம்ம பச்சை பட்டாணி வேணும் அப்படின்னும் போது அந்த பச்சை பட்டாணி உரித்து கலர் ஆட் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே இந்த சோம்புலேயும் கலர் ஆட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது பார்த்திங்கன்னா அது ரொம்பவே ஆபத்து. நிறைய பேர் சொல்வாங்க, இந்த கலர்லாம் ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு கேன்சர் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, புற்றுநோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி கலர் சேர்த்ததை வாங்குறத தவிர்த்துக்குங்க. நான் என்ன பண்ணேன், சரி வாங்கிட்டு வந்துட்டாங்க, எனக்கு சோம்பு அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டதுன்றதுக்காக இந்த மாதிரி வாஷ் பண்ணி பார்த்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க இதை காமிச்சிருக்கேன். வாஷ் பண்ணி காமிக்கும் போது உங்களுக்கு ரியாக்ட் எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும் பாருங்கள். எவ்வளோ க்ரீனிஷ் கலரில் இருக்குது பாருங்கள் சோம்பு, எவ்வளோ அதில் வந்து அந்த கலரை சேர்த்துருக்காங்க பாருங்களேன். இது நம்ம எடுக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ஆபத்து. ஸோ இந்த மாதிரி கலர் ஆட் பண்ணாத பொருட்களை வாங்காதீங்க, தவிர்த்துருங்க. இது மறுபடியும் செகண்ட் ரவுண்ட் வாஷ் பண்ணியும் எனக்கு வந்து இந்த மாதிரி க்ரீனிஷ் கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி சோம்பு வாங்குனீங்கன்னா இதை தவிர்த்துக்குங்க, கலராக இருக்க சோம்பை வாங்காதீங்க. அடுத்த குறிப்பு பார்த்துடலாம் வாங்க.
மூட்டு வலி பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது என்ன கீரை அப்படின்னு பார்க்குறீங்களா? முடக்கத்தான் கீரை தாங்க. ரொம்பவே நல்லது. இந்த முழங்கால் வலி, மூட்டு வலி அவங்க எல்லாருமே இந்த கீரையை எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துவையலாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா ரசம் செய்யலாம். அப்படியும் இல்லைன்னா தோசையாக கூட நம்ம செய்யலாங்க. ஈஸியானது தோசை செஞ்சிடலாம் டக்குன்னுட்டு. நீங்கள் வந்து இதை வந்து கிடச்சிச்சின்னா தோசை டக்குன்னு செஞ்சிடலாம். மற்றதெல்லாமாவது உங்களுக்கு ப்ராசஸ் எடுக்கும்லாம் இது வந்து குயிக்காகவே நம்ம பண்ணிடலாம். ஸோ இந்த கீரையை நல்லா அலசிட்டு வெறும் கீரையில் நம்ம தோசை மாவை ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்து தோசை ஊற்றினாலே போதுங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இதில் இஞ்சி அப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைப்பாங்க. கொஞ்சம் மசாலா டேஸ்ட் வரணுன்னுட்டு சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணி அரைப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து வெறும் வந்து சால்ட் ஆட் பண்ணி கீரை அப்புறம் தோசை மாவு ஆட் பண்ணி தாங்க பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்தது தோசை. இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னியெல்லாம் அரைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கனாலே போதும். இதை வந்து நீங்கள் ரசமாக வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ தோசை மாவோடு நான் கொஞ்சம் கலந்துட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் தேவைப்பட்டதுன்றதுனால எனக்கு பத்தலைன்னு போட்டுட்டேன். இப்போ தோசை ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. இதுக்கு கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த கீரை கிடைச்சா செஞ்சு பாருங்கள். தோசை நல்லா கிறிஸ்பியாக வரணும்னா இதில் ஒரு ஸ்பூன் ரவையை ஆட் பண்ணி ஊற்றி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இந்த மாதிரி பொருட்கள் வாங்கும்போது கவரில் வந்து நாட் வந்து ரொம்ப டைட்டாக போட்டுருவாங்க. நான் வந்து கடலக்கொட்டை வாங்கினேன். இந்த மாதிரி கடலையாக இருக்கட்டும் இல்லை ரவை, இந்த மாதிரி டைட்டாக வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுருவாங்க. அந்த முடிச்சு கழட்டுறதுக்கு வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து சிசர் வச்சு கட் பண்ணிவிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணலாம். இந்த ஒரு பக்கம் இருக்கிறத வந்து நல்லா டைட்டாக இந்த மாதிரி சுற்றிக்குங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஒரு ஸ்டிக் மாதிரி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஹோல்லே பார்த்திங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணால் அது இன்னொரு பக்கம் ரிமூவ் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம ஈஸியாக கழட்டிடலாம். இதை ரிமூவ் பண்ணணுன்ட்டு நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்ல, ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும், போர் அடிக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டிலே இந்த மாதிரி ஸ்நாக்ஸை நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. நீங்கள் வத்தல் பொரிக்கிற டைமில் இதையும் கூட சேர்த்து பொரிச்சு வச்சுட்டிங்கனாலே போதும். அது மட்டும் இல்லாத ஸ்கூலில் பசங்களுக்கு கொடுத்து விடணும்னு நினச்சிங்கன்னா கூட இதை நம்ம இப்படியே செஞ்சு வச்சிடலாம். நீங்கள் வந்து வெளியே வாங்கி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதில் மசாலாலாம் அதிகம் கலந்துருக்கும். இந்த பேக்கே பார்த்திங்கன்னா சம் 80-70 ருபீஸில் தான் இருக்கும். பட் 1 kg சூப்பராக இருக்கும். ஆயில் வந்து நல்லா காஞ்சிட்ட பிறகு இதை பொரிச்சு எடுத்துக்கின்னு இந்த கார்ன் வந்து சிப்ஸ் சூப்பராக இருக்குங்க. இதில் சால்ட்டும் காரத்துக்கு வேணுன்னா கொஞ்சம் காரம் போட்டு ஆட் பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். கடலக்கொட்டை ஆட் பண்ணுங்கள், முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கூட போட்டு கொடுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இன்டேக் இந்த சிப்ஸை எடுக்கும் போது பார்த்திங்கன்னா எவ்வளோ போகுதுன்றதே தெரியாது.
நீங்கள் வேறு ஏதாவது கடையில் வாங்குறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து குயிக்காக செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு காசும் மிச்சமாகும். அது மட்டும் இல்லாத நம்ம பசங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை பொரித்து ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப மணமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய்யை வச்சு தாங்க இந்த குறிப்பு சொல்கிறேன். காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லோரும் காஃபி, டீ இந்த மாதிரிலாம் குடிக்கிற பழக்கம் இருக்கும் இல்லைங்களா? ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா லெமன் புழிஞ்சு இந்த ஹாட் வாட்டரில் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கும் போது நம்மளோட ஸ்கின் எல்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, வெள்ளாரக்கீரை எடுத்தால் வந்து எப்படி ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு இருக்கோ அதே மாதிரி நம்ம நெய்யை எடுக்கும் போது மூளையோட செயல்பாட்டை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்களாம், ஞாபக சக்தியும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் குழந்தைங்களுக்கு கூட நெய் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். இந்த மாதிரி வாழைப்பூ வாங்கி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். அது பார்த்திங்கன்னா கருகி போயிடும் செய்யறதுக்குள்ளே. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி கலஞ்ச தண்ணியை ஊற்றி வைக்கலாங்க. அப்படி இல்லையா தண்ணியில் வந்து கொஞ்சம் மோர் ஆட் பண்ணி இல்லை பாலோ ஆட் பண்ணி வைக்கும்போது அதனோட கலர் வந்து மாறாது அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு சில வீட்டில் பாத்ரூம்லேயா இருக்கட்டும், இல்லை முகம் பார்க்குற கண்ணாடியாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கரக்கரையாக இருக்கும், அப்புறம் அழுக்கு மாதிரி தெரியும். அது போகணும், எண்ணெய் பிசுறு மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள். அதுக்கு பார்த்திங்கன்னா விபூதி போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா கண்ணாடி வந்து பளபளன்னு ஆகிடுங்க. அதுக்கு தண்ணியெல்லாம் போடக்கூடாது. விபூதி போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாலே போதும், நல்ல கண்ணாடி பளிச்சுன்னு ஆகிடும். முகம் பார்க்கவும் நல்லா ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாத வெள்ளி பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, செயினாக இருக்கட்டும், இல்லை தீப கொலுசோ, இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரி கப்பு, ஸ்பூன் வெள்ளியில் இருக்கிறது எதுவாக இருந்தாலும் அது வந்து சீக்கிரத்தில் கருகுனாப்பில் ஆகிடும் இல்லைங்களா. அதுக்கும் விபூதி போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆகிடும்.
இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்மளோட சேனலில் போட்ட kitchen tips, cleaning tips, best out of waste, craft, cooking அப்படின்ட்டு நிறைய வகையான டிப்ஸ் வகைகளும் போட்டிருக்கேங்க. அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி.